நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து வருகிறார். நாட்டில் மீண்டும் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் என்று அச்சம் கொள்ள தேவையில்லை. பொருளாதாரம் ஸ்திரத்தன்மையில் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு தேசிய வருமானம், அரசு நிறுவனங்களை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். உலக நாடுகளுக்கிடையில் மோதல் இடம்பெற்ற போதிலும் இலங்கையின் ஏற்றுமதி வருமானத்தில் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த வருட இறுதிக்குள் அந்நிய செலாவணி ஏழு வீதமாக அதிகரிக்கும். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் பொதுக்கடனை எண்பத்தி ஏழு வீதமாக குறைக்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. வருமானம் குறைந்த மக்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை முன்னெடுப்பதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அஸ்வெசும பெறுவோரை மீளாய்வு செய்யவுள்ளோம். சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்பாடுகளை மீளாய்வு செய்து நாட்டுக்கு தேவையான பிரதிபலன்களை மாத்திரம் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். அரச நிறுவனங்கள் மற்றும் அரச சேவைகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ளும் வகையில் மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டின் சேவைகளை விரிவாக பெற்றுக் கொள்வதற்கு இ சேவை அறிமுகப்படுத்தப்படும். அதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் அனைவரும் தங்களுடைய சொத்து விவரங்களை அறிவிக்கும் வகையில் டிஜிட்டல் சேவை அறிமுகப்படுத்தப்படும். அரச ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே மூன்று கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதன் மூலம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எண்ணூற்று இருபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அரசு சொத்துக்களை முகாமைத்துவம் செய்யும் சட்டமூலத்தை நிறைவேற்றுவோம். குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கும் போது என்னை ஹிட்லர் என்று விமர்சிக்கின்றனர். மக்களுக்கு எதிராக யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்துக்கு அமைய தண்டனை வழங்கப்படும். யாருக்கும் பாரபட்சம் பார்க்கப்பட மாட்டாது. நாட்டின் அனைத்து மக்களுக்கும் பொருளாதார பிரதிபலன்கள் சமமாக கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுப்பதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதட்டின் முக்கிய நோக்கமாகும். ஏற்றுமதி இலக்காக கொண்ட பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நானூற்று முப்பது மில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானம் பெறப்பட்டுள்ளது. எவரும் கடனை செலுத்துவது தொடர்பில் கவலை கொள்ள தேவையில்லை. இரண்டாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு தேசிய உற்பத்திக்கு சமமாக கடனை தொன்னூறு வீதம் குறைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். பொய்யான பரப்புரைகளை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது எனது நம்பிக்கை. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் தேசிய கடன் சேவை எழுநூற்று அறுபது மில்லியன் டாலர் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிலும் நாங்களே ஆட்சியில் இருப்போம், நாங்களே கடனை செலுத்துவோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினைந்து தசம் மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு பதினைந்து தசம் நான்கு வீதங்களில் தேசிய வருமானத்தை முகாமைத்துவம் செய்ய எதிர்பார்த்துள்ளோம். இந்த வருடம் இதுவரை ஆயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று மில்லியன் டாலர் வரை வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. பொருளாதார வளர்ச்சியை ஏழு சதவீதமாக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அரசு ஏற்றுமதி நான்கு சதவீதத்தால் அதிகரிப்பதற்கு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். வேலையின்மை நான்கு தசம் ஐந்திலிருந்து மூன்று தசம் எட்டு சதவீதமாக குறைந்துள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது அரசு வருமானம் தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாயாக அதிகரித்துள்ளது.
அரசியல் தலைவர்கள் தவறுகள் இழைத்தால் மக்களை அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் நாட்டை உருவாக்கியுள்ளோம். கொழும்பு துறைமுக சட்ட மூலத்தில் திருத்தங்கள் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதனால் சர்வதேச முதலீடுகள் இலங்கையிலிருந்து கை நழுவிச் செல்வதை தடுக்க முடியும். முதலீடுகளை பாதுகாக்கும் நோக்குடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் முதலீட்டு பாதுகாப்பு சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும். பணவீக்கத்தை ஐந்து சதவீதத்துக்கு குறைவான மட்டத்தில் பேணுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. முதலீட்டு வலயங்களுக்கு அண்மித்த சேவைகளுக்காக மேலும் ஆயிரம் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. திகன மற்றும் நுவரெலியாவை மையப்படுத்தி புதிய இரண்டு தொழில்நுட்ப முதலீட்டு வலயத்தை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். தேசிய ஏற்றுமதி வளர்ச்சிக்காக இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தேசிய தனிய பொருளாதார மையம் உள்ளிட்ட முதலீடுகளுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் தொழிற்சாலை வலயத்தை அபிவிருத்தி செய்வதற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.